சிற்றிலக்கிய வகையில் அடுத்து கலம்பகம் என்பதை பார்க்கலாம். கலம்பகம் என்பதை பிரிக்கும் பொழுது களம் கூட்டல் பகம். களம் என்றால் 12. கிராமத்தில் ஒரு களம் என்பது 12 மரக்கால்னு சொல்லுவாங்க. பகம்னா அதில் பாதி, பாதின்னு அர்த்தம். அப்போ 12ல் பாதி 6. அப்போ 12 கூட்டல் 6 18. 18 உறுப்புகளை கொண்ட ஒரு சிற்றிலக்கிய வகைக்கு தான் கலம்பகம் அப்படின்னு பேர் உண்டு. அதாவது புய வகுப்பு, மதங்கு, அம்மானை, சம்பிரதம், காலம், கார், தவம், குரம், மரம், பான், களி, சித்து, இரங்கல், கைக்கிளை, தூது, வண்டு, தழை, ஊசல் என்ற 18 உறுப்புகளை கொண்டது. விருந்தேதானும் புதுவது கிளந்த யாப்பின் மேற்றே என்ற தொல்காப்பியர் நூற்பாவில் விருந்து என்பதற்கு முத்தொள்ளாயிரம், பொய்கையார் அந்தாதி, கலம்பகம் முதலிய 3 நூல்களை உரையாசிரியர் பேராசிரியர் எடுத்து காட்டுகிறார். அல்லது கலப்பு கூட்டலாக கலம்பகம் என்று சொல்லலாம். கதம்பம் என்ற பொருளும் கொண்டது. ஆனால் இந்த கலம்பகம் என்பது இவ்வளவு உறுப்புகள் இருந்தாலும் அந்தாதி தோடில் பாடப்பட வேண்டும் என்பதை தெரிஞ்சுக்கணும். முதல் பாடலுடைய இறுதி சீர் அடுத்த பாடலுடைய முதலாக அமைய வேண்டும். 100 சீல்களில் பாடப்பட வேண்டும். 100 சீல்களில் பாடப்பட வேண்டும். அந்தாதியாகவும் பாடப்பட வேண்டும் என்பது கலம்பகத்தினுடைய இலக்கணம். தமிழினுடைய முதல் கலம்பகம் நந்தி கலம்பகம். இந்த கலம்பகத்தை பாடுவதில் வல்லவர் யாருன்னா இரட்டையர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒருவருக்கு கண் தெரியாது, ஒருவருக்கு காது கேளாது என்று சொல்லக்கூடிய கலம்பகத்துக்கு இரட்டையர் என்று சொல்லுவாங்க. அவங்க 3 கலம்பகத்தை பாடியிருக்கிறாங்க. அதில் மிக முக்கியமான ஒரு கலம்பகம் கச்சி கலம்பகம். ஆனால் அதே சமயத்தில் பூண்டி அரங்கநாத முதலியாரும் கச்சி கலம்பகத்தை பாடியிருக்கிறார். இப்போ 2 பேரும் கச்சி கலம்பகத்தை பாடியிருக்கிறாங்கிறது ஞாபகம் வச்சுங்க. அதில் முதல் கலம்பகம் நந்தி கலம்பகம் 9ஆம் நூற்றாண்டு பல்லவர் காலத்திலே தோன்றியது. மூன்றாம் நந்திவர்மனை பாடுவது. அவன் மேல் அறம் வைத்து பாடப்பட்டதால் அவன் இறந்தான் என்பது நந்தி கலம்பகத்தால் மாண்ட கதை நாடறியும் என்பது தெளிவாகிறது. அது அறம் வைத்து பாடுவது என்பது அவனுடைய குற்றத்தை வைத்து அவனை குற்றவாளி என்று சொல்லக்கூடிய அறம் வைத்து பாடக்கூடிய ஒன்று. மிக அற்புதமான ஒரு பாடல். ஆனால் இந்த மாண்ட என்பதை தவறாக பொருள் கொண்டவர் கற்றுவிட்ட கதை அப்படின்னு வச்சுக்கலாம். எனவே இதை பற்றிய விவரங்கள் நீங்கள்.